Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறது. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரியாணி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறது. என்ன பிரியாணின்னு யோசிக்கிறீங்களா? இறால் பிரியாணி எப்படி செய்கிறது, அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம். இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கால் கிலோ அளவுக்கு வந்து தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணே மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். ப்ரானை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிசையலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நம்ம பிரியாணிலே சேர்ப்போம், அதனால் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்ற வேணாம், ஏற்கனவே வந்து இறால்லையே தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து ப்ரான் பிரியாணி பிடிக்காது, ஏன்னா வந்து அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சிங்கன்னா ஸ்மெல் அவ்வளோவா தெரியவே தெரியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஒன்றரை கிலோ அளவுக்கு இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். நல்லா அதை வந்து கழுவிடுங்க ஒரு நாலஞ்சு வாட்டி. ஒரு முப்பது நிமிஷம் ஊறட்டும். பிரிஞ்சி இலை எடுத்திருக்கோம். அதே மாதிரி பட்டை, அன்னாச்சி பூ, நாலே நாலு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் இரநூறு கிராம் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, பூ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை கிலோ அரிசின்றதுனால அரை கிலோ அளவுக்கு வெங்காயமும் முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளியும் எடுத்துக்கோம். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து வெங்காயம் தக்காளி அளந்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக மூணே மூணு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி அது ஜூஸி ஆகணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எடுத்து வச்சுருக்க புதினாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு புதினா எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா வதங்கட்டும், மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். ஒன்றரை கிலோ அரிசின்றதுனால ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்க விடுங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அளந்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எந்த பாத்திரத்தில் அளக்குறோமோ அந்த பாத்திரத்தை வச்சு தான் நம்ம தண்ணி ஊற்ற முடியும். ஒன்றரை கிலோ பிரியாணி அரிசி வந்து நாலு உலக்கு அளவுக்கு இருந்துச்சு. ஒரு உலக்குக்கு ஒன்றரைன்ற கணக்கில் நாலு உலக்குக்கு ஆறு உலக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க, கரெக்டாக மெஷர்மெண்ட் பார்த்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து கப்பில் அரிசி அளந்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த உலக்கில் ஆறு உலக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம இறாலை பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ஊறி இருக்குன்னு. தனியாக வந்து இறாலை சாப்பிட்டா கூட நம்மளுக்கு வந்து நல்லா உப்பு காரம் எல்லாமே அதில் சூப்பராக இருக்கும். நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி செய்யும் போது அந்த இறாலில் வந்து உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தனியாக சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுக்கட்டும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்குன்ட்டு. நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து பிரியாணி தாளித்து வச்சுருக்கிறதுல ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எண்ணெயை கூட நீங்கள் வந்து பிரியாணி தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள் எல்லா இறாலையும் வறுத்து இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதில் இருக்க தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ நம்ம அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நீங்கள் ஆட் பண்ணும்போது ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு கல் அளவுக்கு உப்பு தூக்கலாக இருந்தால் பிரியாணியில் கரெக்டாக இருக்கும் உப்பு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு விசிலே நம்மளுக்கு கரெக்டாக வெந்துடும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நல்லா ப்ரெஷர்லாம் போகட்டும், ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு விசிலே சாதம் நம்மளுக்கு சூப்பராக வெந்துருச்சு. ஒரு சாதம் கூட நம்மளுக்கு உடையவே இல்லை. அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ பாருங்கள் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ப்ரான் பிரியாணி நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். சில பேர் வந்து ப்ரான் பிரியாணி சாப்பிடாததுக்கு ரீசனே அந்த ஹார்டாக ஸ்மெல் வரும், அதனால தான் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.